என்ன இருந்தாலும் நாம செஞ்சது தப்பு டாக்டர்.
என்னடா பெரிய தப்பு? 1000 பொய்ய சொல்லி ஒரு கல்யாணத்தை பண்ணு சொல்லுவாங்க. நாம மொத்தம் 3.75 பொய் கூட சொல்லல. அவளை காதலிச்சு கைவிட்டுட்டியா இல்ல கர்ப்பமாக்கி ஏமாத்திட்டியா? ஓ முறை பொண்ணை விட அழகான பொண்ணு வேணும்னு தேடி போய் ஓ முறை பொண்ணே மாட்டுவான்னு யாருக்குடா தெரியும்?
ராசா ராசா புள்ள, ராசா புள்ள, மோசம் போயிட்டியாப்பா, மோசம் போயிட்டியாப்பா.
டேய், மோசம் போயிட்டே வேஷம் போட்டியான்னு இது ஆஸ்பத்திரி, அபசகனமான வார்த்தையெல்லாம் பேசக்கூடாது. ஏன் உட்காரி வைக்கிற?
கட்டுன புருஷ குத்துக்கல்லு கணக்கா இருக்கும் போது அந்த பொண்ணோட ஆத்தா வேற ஒரு மாப்பிளைய பாக்குறா. அந்த பொண்ணை கட்டிக்க போறவ இந்தியாவோட தலைநகரத்துல இருந்து நாளைக்கு வாரானா.
எங்கிருந்து வர்ற?
இந்தியாவோட தலைநகரத்துல இருந்து வாரான்.
ஏன் டெல்லின்னு சொன்னா எங்களுக்கு தெரியாதா? இந்த கொலஸ்ட்ரால் தானே வேண்டாங்கிறது.
விடியா கைய, கொஞ்சம் அழகா இருக்க கூடாதா?
ஐயோ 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 ஐயோ, ரொம்ப அழகுதான் சொல்லு.
நாளைக்கு ஏரோப்ளேன்ல வரான். அந்த பொண்ணு தான் அவனை கூட்டிட்டு வர போறா. என்னமோ உன் மேல உள்ள பிரியத்தினால நான் சொல்றேன். எப்படியோ நீங்க ரெண்டு பேரும் ஒத்துமையா வாழணும்.
அவங்க வாழ்வாங்க, நீங்க போங்க. ஏய், அந்த பக்கம் கருத்தடை பண்றாங்க, இப்படி போ. இந்த மாதிரி வேலைக்காரி இருக்கிற வீட்ல எல்லாம் லவ் பண்ணாதடா. இவ ஊர் பூரா சொல்லிட்டே இருப்பா போல இருக்க. அவளுக்கு மட்டும் தான் இன்னொரு கல்யாணம் பண்ண தெரியுமா? உனக்கு தெரியாதா? உனக்கு இன்னொரு கல்யாணத்தை நான் பண்ணி காட்டுறேன்.
இல்ல டாக்டர், நான் வாழ்ந்தா அவளோட தான் வாழ்வேன். நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து வாழ்றதுக்கு நீங்க ஏதாவது வழி பண்ணுங்க.
ஹோட்டல்ல ரூம் எடுத்து கொடுக்குறேன், ஒன்னா சேர்ந்து வாழுங்க. சும்மாரா. டெல்லியிலிருந்து வர்ற பையனை எப்படி தடுத்து நிறுத்துறங்கிறதுக்கு ஐடியா ரெடி. அடுத்த காட்சியை பார்.
முருகா, நீயாவது வழிகாட்டணும்.
டேய், இது முருகன் இல்ல புள்ளையாரு. இவர் உனக்கு வழிகாட்ட மாட்டாரு, இந்த சொங்கப்பா தான் உனக்கு வழிகாட்டணும்.
அப்படியா டாக்டர்? தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க.
அது மத்தவங்களுக்கு, உனக்கு தைக்கு அப்புறம் மாசி தான் பிறக்கு. நீ கெட்ட கேட்டுக்கு பழமொழி வேறயா? டேய், மாலா ஏர்போர்ட் இருந்து டெல்லி மாப்பிள்ளை அழைச்சிட்டு இந்த வழியா தான் வருவா. உன் சம்மதம் இல்லாம அவ வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்க முடியாது. அதனால நீ என்ன பண்ற, இந்த சிகப்பு சாயத்தை உன் சட்டை மேல ஊத்திக்கிட்டு அவ காருக்கு முன்னால கப்புன்னு உளுந்துரு. அவ வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நீயே சம்மதிக்கிறேன்னு சொல்லு. அவ உன் தியாக மனப்பான்மையை பார்த்து ஆடி போய் கட்டி புடிச்சிருவா. கபால் நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துருவீங்க. எப்படி நம்ம ஐடியா? டேய் மாலா, காரா காருக்கு முன்னால போய் கப்புன்னு படுத்துரு.
நீங்க
மறைஞ்சிருக்கிறேன். மறைஞ்சிருந்து பார்க்கும் மருமகனே மாலா, மறைஞ்சிருந்து.
ஐயோ
ஆஜாக், அப்படி படு. சும்மா சொல்லக்கூடாது, பையன் ஜமாய்க்கிறான்.
டிரைவர், காரை நிறுத்து.
சார்
ஐயோ
என்னங்க?
இது மேஜர் ஆக்சிடென்ட், நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. நான் டாக்டர், என்ன ஏதுன்னு பார்த்து சொல்லிடுறேன்.
ஐயோ,
இது ரத்தம் இல்ல, காயம். இவன் பித்தலாட்டக்காரன், உங்ககிட்ட பணம் பறிக்கணுங்கிறதுக்காக உங்ககிட்ட நாடகம் ஆடி இருக்கான்.
நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. போற வழி தான் போலீஸ் ஸ்டேஷன். போகும்போது நான் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு போறேன். டேய் எழுந்துடுறேன். இப்படி எத்தனை பேரா கிளம்பிருக்கீங்க?
ரெண்டு பேருங்க, நானும் என் ஃப்ரெண்டு டாக்டரும்.
Bloody nonsense.
ரொம்ப thanks sir.
No mention. Driver வண்டி எடு.
மாலா, நான் பொய் சொன்னது என்னவோ உண்மைதான். ஆனா உண்மையில வச்சிருக்கிற அன்பும் பாசமும் நிஜம்.
கல்யாணத்துக்கு முன்னாலதான் நீங்க பொய் சொன்னீங்கன்னு நினைச்சேன். கல்யாணத்துக்கு அப்புறமும் இந்த ஜென்மத்துல நீங்க திருந்தவே மாட்டீங்க. ச்சே!
போடா பொறுக்கி ராஸ்கல்.
உன்னை அவசரமா எதுக்கு வர சொன்ன தெரியுமா?
தெரியாது, ஆனா மாலா பத்தி எல்லா விஷயமும் கேள்விப்பட்டேன்.
மாலாவோட அத்தை பையன் அந்த பட்டிக்காட்டா அவளை ஏமாத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்டான். அந்த ஆத்தத்துல மாலா அவனோட சேர்ந்து வாழ பிடிக்காம மறுத்துட்டா. இந்த தற்காலிக பிரிவு நிரந்தரமாகணும். அவ என்னைக்குமே அவனோட சேர்ந்து வாழக்கூடாது. அவளை எப்படியாவது உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிறதுக்காக தான் உன்னை இங்க வர சொன்னேன்.
மாலா இதுக்கு சம்மதிப்பாளா?
அவளை நீதான் சம்மதிக்க வைக்கணும்.
மாலா, எப்படி வாழ வேண்டிய பொண்ணு நீ, உன் வாழ்க்கை இப்படி பாழாயிடுச்சே. உன் அம்மா நடந்ததெல்லாம் சொன்னா உனக்கு விருப்பம்னா சொல்லு, அவனோட சேர்ந்து வாழ வைக்கிறேன்.
தேவையில்லை, உன் வேலையை நீ பாரு.
என் வேலை தானே பண்றேன்.
பேப்பர்ல என்ன போட்டிருக்கு? இளம்பெண் கற்பழிப்பு. 50 வயதுடைய இளம்பெண் கற்பழிப்பு.
50 வயசு என்ன இளமையா?
ஏயா, இளமை என்ன வயசுல இருக்கு? சும்மாரியா முண்டம். இசையினால் நோயை குணப்படுத்த முடியும். இது 8 வருட ஆராய்ச்சியின் முடிவு.
என்னங்க, இசைனால நோயை குணப்படுத்த முடியுமா? இதெல்லாம் நடக்கிற காரியங்களா?
நிச்சயமா நடக்குமையா. தந்தியில போடுறாங்கன்னா சும்மா போடுவாங்க. பாட்டு பாடியே நோயை குணப்படுத்தலாம். அவ்வளவு ஏன், எங்க டாக்டர் டென் சொங்கப்பா இருக்காரே, அவர் பாட்டு பாடியே நோயை குணப்படுத்தியிருக்காரு.
அப்படியா?
ஆமா, அந்த 2 நோயாளியும் செவிடு.
இதெல்லாம் எங்கெங்க நடந்துச்சு?
ஒன்னு நேபாள்ல, இன்னொன்னு டினோபால்ல. ஆமா, இதெல்லாம் ஏன் கேக்குற?
கம்பவுண்டரையா கம்பவுண்டரையா, எங்க அப்பா ஒரு வருஷமா படுத்த படுக்கையா இருக்காரு, கண்ணே திறக்கல. கண்ணு முழிச்சு உயிர்ல ஒரு கையெழுத்து போட்டாருன்னா சொத்தெல்லாம் என் பேருக்கு வந்துரும். உங்க டாக்டர் எங்க அப்பாவை பாட்டு பாடி எழுப்புவாரா?
கண்டிப்பா எந்திரிப்பாரு. உன் அட்ரஸ் கொடுத்துட்டு போ, நாளைக்கே உன் வீட்டுக்கு அனுப்பி வைக்கேன்.
ரொம்ப சந்தோஷங்க.
ஃபீஸ் 1000 ரூபா.
சொத்து வரட்டும் தரேன்.
குயில் எல்லாம் ரெடியா இருக்கா?
ரெடியா இருக்கு.
பேனாவை கூத்தி வச்சிருக்கிறியா?
வச்சிருக்கனே.
இவர் தான் உங்க அப்பாவா?
ஆமா, முருக பக்தர்.
என்ன பக்தர்? ஏன் இப்படி முண்டா பனியோடு முழிக்காமல் படுத்திருக்கிறாய் முருகா? இப்ப பார். முருகா என்றதும் உருகாதா மனம், முருகா என்றதும் உருகாதா மனம், மோகன புன்னகை நீ செய்வாய், நீ செய்வாய், நீ செய்வாய், நீ செய்வாய், நீ செய்வாய்.
என்ன டாக்டர் ஹார்மோனிய பெட்டியை விட்டு வெளியே போய் வாசிக்கிறீங்க?
சங்கீதத்துக்கு ஒரு எல்லையே இல்லையா அப்பனே. முருகா என்றதும் உருகாதோ மனம்.
டாக்டர், அப்பாவுடைய புருவம் துடிக்குது.
ஐ துடிக்குது துடிக்குது புருவம், புருவம் துடிக்குது புருவம், துறக்குது துறக்குது கண்ணு, அட கண்ணு துறக்குது கண்ணு.
அப்பா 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 அப்பா.
வாங்கிக்க வாங்கிக்க வாங்கிக்க. ஆஹா எழுந்து விட்டார், ஓஹோ எழுந்து விட்டார். அதெல்லாம் முடியாது, நான் பாடுவேன். ஆஹா எழுந்து விட்டார், ஐ ஐ எழுந்து விட்டார், ஆஹா எழுந்து விட்டார், ஆஹா எழுந்து விட்டார். ஐ ஐ என்னப்பா
சங்கீதத்தை கொல்லாத.
டாக்டர், எங்க அப்பாவுக்கு என்னாச்சு?
உங்க போட்டான்டா, வாளியே விடுங்கடா.
ஐயோ, எங்க அப்பாவை கொன்னுட்டானே. ஐயோ அப்பா அப்பா, விடாதீங்க விடாதீங்க, புடிங்க அவனை, ஏமாத்திட்டு ஓடுறான், விடாதீங்க.
அண்ணா என்ன என்ன என்னண்ணா ஓடியாறீங்க?
அதை ஏன்டா கேக்குறேன்? பாட்டு பாடி நோயை குணப்படுத்துனா எனக்கு சன்மானம் தர்றதுக்காக விரட்டிட்டு ஓடியாராங்க. எனக்கு எதுக்குடா சன்மானம்?
கொடுங்க கொடுங்க,
எல்லாத்தையும் நீயே வாங்கிக்க, சும்மா கொடுக்க மாட்டானுங்க. எனக்கு சங்கீதம் கத்து கொடுத்த குருவே நீதான் சொல்லு, அப்பதான் தருவானுங்க.
சொல்லிடுறேன்.
நிறைய தருவானுங்க, வாங்கிக்க. ஆஸ்பத்திரிக்கு வா, கவனிச்சுக்கிறேன்.
ஓடியா வாங்கய்யா.
வாங்க வாங்க
இந்த வழியா ஹார்மோனியம் பெட்டியோட டாக்டர் ஓடியாந்தானா?
வாங்க. இந்த ஹார்மோனிய பட்டி தாயா அவருக்கு கத்து கொடுத்த வித்துவானே நான் தாயா.
அப்ப இவ்வளவு மொத்தத்தையா?
ஐயோ
நீங்க யாரு?
மாலாவோட மாமா பையன், பேர் ரமேஷ், ஊர் டெல்லி.
உங்களுக்கு என்ன வேணும்?
மாலாவோட வாழ்க்கையில நீ குறுக்கிடாம இந்த ஊரை விட்டே போகணும்.
போகலன்னா
உன்னை இந்த உலகத்தை விட்டே போக வச்சிடுவேன்.
நான் போறேனா இல்ல நீ போறியான்னு பார்க்கலாம். உன் கையால சாகிறதுக்கு இந்த pattikattan ஒண்ணு சோப்பலாங்கி இல்லடா. என் உயிர் எடுக்கிறதுக்கு நீ யமனும் இல்ல. சி போடா போடா கழுத.
சட்டப்பூர்வமா விவாகரத்து வாங்காம நீங்க நினைக்கிற மாதிரி உங்க பொண்ணுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ண முடியாது.
அது எனக்கும் தெரிய வக்கீல், அதனாலதான் நான் உங்களை இங்க வர சொன்னேன். விவாகரத்துக்கு வேண்டிய பேப்பர்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி கொண்டு வாங்க. அவளை எப்படியாவது நான் சம்மதிக்க வைக்கிறேன்.
மனசை தளர விடாதடா முத்துராசா. பல பொய்களை சொல்லி உனக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சனா நீ அவளோட சேர்ந்து வாழ்றதுக்கு வழி செய்யாம இருப்பேனா? எல்லா காயத்துக்கு ரெண்டு மருந்து இருக்குடா. இத திருவள்ளுவர் திருக்குறள் அழகா சொல்லியிருக்கிறார். தீயினால் சுட்ட புண்ணுக்கு மட்டுமல்ல மறுநாள் வெட்டுக்காயத்துக்கு அதுவே தான் இருக்கார். ஆஹா,
எனக்கு என்னமோ அவ என்னோட ஒண்ணு சேருவான்னு நம்பிக்கையே இல்லை டாக்டர்.
இந்த சொங்கப்பாவை என்ன சொங்கி பையன் நினைச்சிட்டியா? நான் வெறும் டாக்டர் மட்டுமல்ல, biology, geology, geology, zoology, numerology, astrology, இப்படி எல்லா ஜியும் எனக்கு தெரியும். இனிமே தான் உன் மேட்ரை சைக்கலாஜிக்கலா ட்ரீட் பண்ண போறேன். எந்த பொண்டாட்டியும் தான் புருஷன் வேற ஒரு பொண்ணோட நெருங்கி பழகிறத விரும்பவே மாட்டான். அதை பார்த்து பொறாமையில அவ வெம்பி வெதும்பி நொந்து நூலா போய் சொபக்கிட்டின்னு உன் மடியில வந்து விட போறான்.
டாக்டர், நான் மாலாவை தவிர வேற ஒரு பொண்ணை மனசால கூட நினைக்க மாட்டேன்.
டேய் சும்மா நாச்சுக்கிண்டா, வெறும் நடிப்பு தான்.
இல்ல டாக்டர், இது ஒத்து வராது. இதனால இன்னும் என்ன தப்பா எடுத்துக்கோலன்னு பயமா இருக்கு.
டேய், மனோதத்துவ ரீதியா நான் டீல் பண்ணும்போது முட்டுக்கட்டை போட்டேன் உன்னை கொன்னு போட்டுருவேன். கிளம்புடா கிளம்புடா. May we come in?
Yes, come in. Sit down please.
Yes. No, it's all right.
இங்க இல்ல, அங்க.
அங்க ஏன்டா? நீங்க தான் டான்சர் சாந்தகுமாரியா?
ஆமா.
எனக்கு ஒரு உதவி செய்யணும்
என்ன உதவி வேணும்னு சொல்லுங்க.
ஒரு 1000 ரூபாய் கைமாத்தா வேணும்.
டாக்டர்.
சும்மா நாச்சுக்கிண்டா. மேடம், இவன் என் ஃப்ரெண்டு. அன்பார்ச்சுனேட்லி தாலி கட்டின மறு நிமிஷமே இவன் பொண்டாட்டி விட்டு பிரிஞ்சிட்டான். ஹார்ட்லி ஒரு நிமிஷம் கூட பொண்டாட்டியோட சேர்ந்து வாழல. மிசிறி பள்ளி இவன் வாழ்க்கையே மதனப்பள்ளி மாம்பழம் போல ஆயிடுச்சு. ரேர்லி இந்த மாதிரி கேஸ் நடக்குது. இது என்ன யாட்லியா?
இல்ல, பாண்ட்ஸ்.
பரவாயில்ல, இவனுக்கு நீங்க தான் உதவி செய்யணும்.
ஐயே, என்னால ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்க முடியாது.
நீ தயாரா இருந்தா கூட இவன் தயாரா இல்லம்மா. இவன் பொண்டாட்டியோட சேர்ந்து வாழ்றதுக்கு நீ தான் உதவி செய்யணும்.
இதுக்கு நான் என்ன சார் பண்ண முடியும்?
நீங்க பெருசா ஒண்ணு செய்ய வேண்டாம், ரொம்ப சிம்பிள். இவனோட நெருங்கி பழகுற மாதிரி நடிச்சா போதும், இவன் பொண்டாட்டி இவங்கிட்ட வந்து சேர்ந்துருவா. அதுக்கு என்ன சன்மானமோ அதை தர்றோம்.
பணம்லாம் வேண்டாங்க.
பின்ன வீட்டு பத்திரம் ஏதாவது வேணுமா?
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம். என்னால ஒரு கணவன் மனைவி சேர்ந்து வாழறாங்கன்னா அதை விட சந்தோஷம் எனக்கு எதுவும் இல்ல.
Thank you. ஓஹோ, இன்னைக்கு உங்க ப்ரோக்ராம்
ஹாலிவுட்ல.
You mean Hollywood?
I mean Kodambakkam bridge கீழே இருக்கே அந்த ஹோட்டல் ஹாலிவுட்.
டேய், கோடம்பாக்கம் பிரிச்சு கீழயா? சைக்கிள் ரிக்ஷா கூட வேண்டாம், நடந்தே போயில வர்றோமா.
நீங்க யாருன்னு சொல்லலையே.
என்ன தெரியலையா?
ஆஹா,
என்ன தெரியலையாண்டா? நான் தான் டாக்டர் டென்சோங்கப்பா. நேபாள 10 இயர்ஸ் படிச்ச படிப்ப சொல்ல விட மாட்டேங்கிறானே.
ஐயோ வாங்க.
ஹலோ, 123 456ங்களா?
எஸ்.
நான் தமிழ்நாடு வாழாவாட்டி சங்க தலைவர் வாழப்பாடி வையாபுரி பேசுறேன். நீங்க உங்க புருஷனை விட்டு தனியா வாடுறீங்கிறது எனக்கு தெரியும்.
அதுக்கு என்ன இப்போ?
பிரிஞ்ச நீங்க சமத்தா வீட்டு இருக்கும் போது உங்க புருஷன் விவஸ்தை இல்லாம விளங்காத ஒருத்தியோட ஆடிட்டு இருக்காங்கோ.
அத பத்தி எனக்கு கவலை இல்ல.
உங்களுக்கு கவலை இல்லாம இருக்கலாம் மேடம், எங்க சங்கத்துக்கு கவலையாச்சே, எங்க சங்கத்துக்கு பொறுப்பாச்சே. புது அங்கத்தினர் யாருமே எங்க சங்கத்துல வந்து சேர மாட்டேங்கிறாங்க. நீங்க ஹோட்டல் ஹாலிவுட்டுக்கு வந்தா அந்த கன்றாவி காட்சியெல்லாம் கண்ணால பாக்கலாம். வரும்போது ஆயில் சந்தா கொண்டு வாங்கங்கோ.
டேய் கம்பித்தலையா, மேல என்னடா பண்ற?
தெரியல, டைட் பண்றேன்.
நீ என்ன பண்ற?
ஹெல்ப் பண்றேன் சார்.
ஓஹோ, அவன் டைட்டு, அதுக்கு நீங்க ஹெல்ப். உங்க வேலையே உங்களுக்கு ஒழுங்கா தெரியாது. இறங்குடா கீழே. ஏய் இறங்கடி, தொப்பி பேர்ல மாட்டிக்க போகுது. கமான். எதுக்குடா இதை தூக்கி மாட்டின?
அண்ணே, நோயெல்லாம் காத்து இல்லாம கஷ்டப்படுறாங்க அண்ணே. பழைய பேன் கிடந்துச்சு மாட்டிட்டேன்.
இந்த ஐடியாவை கொடுத்தது யாரு?
நான் தான்.
சாபாஸ். ஏண்டா இது பேனா? இத்து போன 3 தகரத்துல ஒரு ஆணி அடிச்சு வச்சிருந்தேன், இதை தூக்கி பேன் மாட்டிருக்கிறியே. இது சுத்துற வேகத்துல பிச்சுட்டு போய் எவன் மண்டையாவது வெட்டினா ஓ மண்டமா இருந்தா பரவாயில்ல. ஐயா, இந்த பேன் ஓடுமாடா?
அதெல்லாம் ஒண்ணும் ஆகாதுண்ணே. இப்ப பாருங்க.
பேன் ஓடுமானா இவன் ஓடிட்டு இருக்கான். டேய் டேய் வேணாண்டா, இதை கழட்டிடுறா.
இருக்கட்டுண்ணே,
டேய் இது ஏதோ ஆபத்து கறிகுறி, கழட்டிடு.
ஒண்ணும் ஆகாதுண்ணே,
டேய் இதனால என்ன வந்தாலும் நீ தான் பொறுப்பு.
நானே பொறுப்பு.
ஐயோ ஐயோ.
ஆஹா,
டேய் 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 நில்லு மேன். ஏன் இங்க மூட்டை இருக்கிற?
அண்ணே, நான் பக்கத்து கிராமத்துக்காரண்ணே. அங்க பவர் கட்டு, கருக்கல்ல அரைச்சிட்டு போலான்னு இங்க வந்தேண்ணே.
அரைச்சிட்டு போலான்னு வந்தியா? இது என்ன இது?
ரைஸ் மில்லு, அதான் நல்லா சத்தம் கேக்குதே.
ஏய் இது ஆஸ்பத்திரியா? உள்ள ஃபேன் ஓடுது.
விளையாடாதீங்க அண்ணே.
டேய் என்னடா இது?
ஆஸ்பத்திரி ஃபேன் ஓடுது.
உள்ள என்ன சத்தம் கேக்குது? சொல்றேன் இவங்கிட்ட.
யோ, ஃபேன் ஓடுதியா?
நான் நம்ப மாட்டேன்,
டேய் என்னது?
ஆஸ்பத்திரி ஃபேன் ஓடுது.
உள்ள என்ன சத்தம் கேக்குது? இவங்கிட்ட சொல்லு.
ஏங்க ஃபேன் ஓடுதுங்க?
நம்பவே மாட்டேன்.
நம்ப மாட்டியா? நம்ப மாட்டியா? வாடா. என்னடா இது?
ஃபேனு, ஐ ரைஸ் மில் சத்தம் வருது.
என்ன சத்தம் வருது? நான் என்ன சொன்னேன்?
ஆமாங்க
இதனால பெரிய வில்லங்கமே ஏற்படும், அதுக்கு நீ தான் பொறுப்புன்னு சொன்னல.
ஆமாங்க.
இந்த ஏற்பாட்டை பண்ணது யார் தெரியுமா? இவன் டைட்டு, இவன் ஹெல்ப். இவங்களால நம்ம ரெண்டு பேருமே பாதிக்கப்பட்டிருக்கோம். பாதிக்கப்பட்ட நம்ம ரெண்டு பேருமே இவங்களை அப்பணும். அப்பு.
ஐயோ ஐயோ, என்ன?
டேய் இவன் இல்லடா, அந்த கம்பி மத்தாப்பு அப்பு.
ஏண்டி அவசரமா போன் பண்ணி வர சொன்ன?
ஒரு நல்ல விஷயமா தான் நாளைக்கு என்ன பொண்ணு பார்க்க வராங்க.
அப்படியா? கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
நீ என் கூடவே இருந்தினா ரொம்ப சந்தோஷமா இருக்கும் மாலா.
ஆமா, அவங்க எத்தனை மணிக்கு வராங்க?
4 மணிக்கு.
அப்ப நான் கண்டிப்பா வரேன். வரேன்டி.
மாலா, அப்புறம் உன் ஹஸ்பண்ட பாத்தியா?
அவரை பத்தி என்கிட்ட பேசாதடி. He is a cheat. சரி, நான் போயிட்டு வரேன்.
ஐயா, கண் தெரியாத கபோதியா, நல்லா இருந்த கண் பார்வை போயிடுச்சியா.
நடு ரோட்ல டிஸ்டர்ப் பண்ண கூடாது, ஓடி போயிரு.
ஏதாவது தர்மம் பண்ணுங்கய்யா.
You nasty Indian.
இந்தாப்பா 1 ரூபா போட்டிருக்கேன், போ.
டேய் ஒரு நிமிஷம் இருடா. நீ யாருடா?
கம்பவுண்டர், டாக்டர், தொழிலாளி, முதலாளி.
நான் யாருடா? நீ எனக்கு என்னடா வேணும்? நான் உனக்கு என்னடா வேணும்? இந்த ஒரு ரூபாய் என்கிட்ட இல்லையா மேன்? என்கிட்ட கை நீட்டி சம்பளம் வாங்குற லேபர் கூலிக்கார பையன், இந்த ஒரு ரூபாய் இவருக்கு நீ போட்டீங்கன்னா என்ன அவமானப்படுத்துற மாதிரி இல்லையா?
உங்களை யாரும் அவமானப்படுத்தல, கொஞ்சம் மனிதாபிமானம் வேணும். அவனுக்கு கண்ணு போறதுக்கு காரணமே நீங்க தானே.
அவனா இவன்?
நானே நானே.
லக்ஷ்மி, வெக்கப்படாம தைரியமா போ.
மாலா, என் பொண்ணை நல்லா அலங்காரம் பண்ணிருக்க. எந்த பையன் பார்த்தாலும் ஆசைப்படுவான். ஆனா ஒரு சின்ன விஷயம், ஒரு நல்ல காரியம் நடக்கும்போது வாழா வெட்டியா இருக்கிற நீ அங்க வர வேணாம், இங்கே இரு. அம்மா
பரவாயில்ல லக்ஷ்மி, நீ போ. போமா.
ஏன் டாக்டர் என்ன ஒரு முக்கியமான இடத்துக்கு போகணும்னு அழைச்சிட்டு வந்தீங்க? என்ன விஷயம்னே சொல்ல மாட்டேங்கிறீங்க?
சொல்றேன் சொல்றேன், அவசரப்படாத.
லட்சுமி, நமஸ்காரம் பண்ணுமா.
டாக்டர் என்னது?
ஆமாண்டா, உனக்கு கல்யாணம் பண்ணதான் இந்த இடத்துக்கு கூட்டி வந்தேன். பொண்ணை பாரு, புடிச்சிருந்தா தாலியை கட்டு.
இனிமே மாலாவை நம்பி புண்ணியம் இல்ல, இவளை கல்யாணம் பண்ணிக்க.
சார் என்ன மன்னிச்சிருங்க, எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு.
அது எனக்கு தெரியும். என் பொண்ணுக்கு செவ்வாய் தோஷம் இருக்கிறதால தான் ரெண்டாம் தரமா கொடுக்க சம்மதிச்சேன்.
நீங்க சம்மதிக்கலாம், ஆனா நான் சம்மதிக்க மாட்டேன். நான் வாழ்ந்தா மாலாவோட தான் வாழ்வேன். எங்க பிரிவு தற்காலிகமானதுதான், நிரந்தரமானது இல்ல. அப்படியே நிரந்தரமான பிரிவா இருந்தாலும் என் வாழ்க்கையில இன்னொரு பொண்ணை மனசால கூட நினைக்க மாட்டேன். என்ன மன்னிச்சிருங்கய்யா.
இவன் சொன்னா கேட்க மாட்டான்டா. கல்யாணம் ஆகி பிரம்மச்சாரின்னு கேள்விப்பட்டிருக்கியா? அது யாரு? இவன் தான்டா.
ஐயா, உங்களுக்கு ஆட்சேபணம் இல்லைன்னா உங்க பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கட்டுமா?
என் பொண்ணை கிணத்துல புடிச்சு தள்ளாலும் தள்ளுனே தவிர உனக்கு கொடுக்க மாட்டேன்.
ஐயா, பொண்ணை கிணத்துல பிடிச்சி தள்ளாதீங்க. நீங்க குதிச்சிருங்க கிணத்துல. நீங்க இருக்கிறது வேஸ்ட். என்ன டேய், நானே இன்னும் கல்யாணம் பண்ணிக்கல, நீ முந்திக்கிறியாடா பெருச்சாளி தலையா? என்ன டேய், நான் யாருடா? நேபாள 10 years.
ஐயோ, எனக்கு கல்யாணமே வேணாங்க.
அப்ப போத்திட்டு போடா. அம்மா, ஞாபகமா இந்த ஆளை கிணத்துல பிடிச்சி தள்ளிருங்க.
ராஜா,
மாலா, இப்பவும் சொல்றேன், நான் பொய் சொன்னது என்னவோ உண்மைதான். ஆனா உன் மேல இருக்கிற அன்பும் பாசமும் நிஜம். என்ன மன்னிச்சிரு.
என்ன மன்னிச்சிருங்க.
ஒண்ணு சேர்த்துட்டீங்களா? ரொம்ப உணர்ச்சி வசப்படாதீங்க, கொஞ்சம் ஒத்தியா நில்லுங்க. டேய், நீ யாருடா?
முத்துராசா, மாலா, புருஷன், பொண்டாட்டி.
இவ யாருடா? இவளுக்கு நீ என்னடா வேணும்? இவ உனக்கு என்னடா வேணும்? நேபாள 10 years. என்ன லோடா, இவங்க எல்லாம் சிரிச்சுட்டே போகட்டும்டா.